அண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேரமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா முருகனோட அருள் ஆசீர்வாதம் நிறைஞ்சதுனால சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்றைய பதிவு ஈசனுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் இந்த நடந்த வேல்மாறல் பூஜையில எந்த அளவுக்கு நிறைஞ்சு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. உண்மையாவே இன்றைய பதிவு கொடுக்க நான் ரொம்பவே ஆர்வத்தோட வந்திருக்கேன். ஒரு பூஜை சும்மா சாதாரணமாக அப்படி நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் எந்த அளவுக்கு பிளான் போட்டோமோ அதை விட இரு மடங்கு இல்லை பல மடங்கு எம்பெருமான் போட்ட திட்டம் இருக்கே, அதை நினைக்கும் போதே வந்து மெய்சிலிர்ப்பாக இருக்குங்க. அதனால் ரொம்ப ஆர்வத்தோடு இந்த பதிவு வந்து சொல்ல வந்திருக்கேன். கண்டிப்பாக பார்ட் ஒன் பார்ட் டூ இதுவும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் திருத்தணியில் வேல்மாறல் பூஜை வச்சிங்க ஏம்மா சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் சொல்லாமலா இருந்தேன், எத்தனை பதிவுகள் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தேன், ஷார்ட்ஸும் கொடுத்தேன். என்னன்னா நீங்கள் ரெண்டு மூணு வீடியோ வந்து இது வேண்டான்ற மாதிரி ஸ்கிப் பண்ணுவீங்க. அதனால என்னன்னா என்னோட வீடியோ பதிவுகள் வர்றது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்காது. நீங்கள் என்னதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்தணும். அதே சமயம் வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் ஒரு லைக்ஸ் கொடுத்து பக்கத்தில் கூட அந்த ஹை பட்டனையும் தட்டினீங்க அப்படின்னா நிறைய மக்களுக்கும் போய் சென்றடையும். நான் போடக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு வந்து தினமும் வந்து நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். அதனால உங்கள் பொண்ணான கையால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் என்ற பட்டனையும் கொடுத்துருங்க, ஹை பட்டனையும் கொடுத்துருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அற்புதம் எங்க இருந்துங்க ஆரம்பிக்கிறது? முதல்ல இப்போ நேற்றைய பதிவை வந்து பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து என்னதான் லைவ் பார்த்தாலும் திரும்பவும் இன்னொரு முறை வந்து அந்த பூஜையை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து மனசுக்குள்ள இருந்தது. ஏன்னா ஐயன் வந்து சாட்சாத் அப்படியே வந்து அங்கே நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்தது. அந்த வேலவன் அப்படி ஒரு அற்புதம் நிகழ்த்தினாரு. வேலவனை பிடிக்காத ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வேலவன்னா பிடிக்கும் தான், இருந்தாலும் ஒரு ஈர்ப்பானது அந்த படத்துக்குள்ள நம்ம எல்லாருக்குமே நம்ம வந்து உணர ஆரம்பிச்சோம் இல்லையா? எல்லாருமே என்ன சொன்னாங்க, இதே போல ஒரு படம் வந்து எங்க வீட்டு பூஜாரியில மாட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பல பேரோட நினைவுல வந்து வாசம் செய்துட்டு இருந்த முருகப்பெருமானாதான் நாம வேல்மாறல் பூஜையில வச்சு நம்ம வழிபாடு செய்து செய்ய இனிமே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் அந்த வேல் படம் சம்பந்தமாக இன்னொரு ஒரு தகவலும் சொல்றேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து அந்த பிரேம் போட்டு கொடுப்பீங்களா, லேமினேஷன் அடிச்சு தருவீங்களா, சின்னதாக விசிட்டிங் கார்டு அளவு அடிச்சு தருவீங்களா, இல்லை ஃபோட்டோ பிரேம் சின்னதாக போட்டு தருவீங்களா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வடிவமைப்பில் வேணும்னாலும் படமானது ரெடி பண்ணி தரேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்கலாம். சரியா? எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டதுன்னு, சகோதரி எப்படியாவது நீங்கள் லைவ் போடுங்க, ஏன்னா நிறைய தூரத்துல இருந்து நிறைய பேரால் வர முடியலை, முடிஞ்ச வரைக்கும் லைவ் போட்டால் நல்லா இருக்கும்னு ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்தேன்னா அதில் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து போட்டாங்க. நான் போடணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது சாதாரணமாக நம்ம ஃபோன்லாம் போட முடியாது, அதுக்கு பெரிய நெட்வொர்க்கு வேணும். அதே சமயம் வந்து அதுக்கு உண்டான கொஞ்சம் பணத்தொகையும் நம்ம செலவு பண்ணணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மக்கள் வந்து லைவ் போட சொல்கிறாங்க, நான் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கையை பெசரிட்டு முருகன் முன்னாடி அன்று இரவு கேட்டுட்டு படுத்தாச்சுங்க. காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்னன்னு பார்க்குறேன், முதல் மெசேஜ் காலையில் நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
சிஸ்டர் எல்லாருமே லைவ் போட சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், நாங்கள் வந்து லைவ் கனெக்ட் பண்ணி உங்கள் சேனல் மூலிமா அந்த லைவ் போடலாம் அப்படின்னு மெசேஜ் கொடுக்குறாங்க. இது கேட்டால் எப்படி இருக்கும்? ஆனால் இருந்தாலும் பணம் கட்டணும்ல, அதனால வந்து நீங்கள் கேட்குறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, ஆனால் அதற்குண்டான கட்டணம்லாம் கட்டணமே அப்படின்னு வந்து சொல்லும்போது, ஆனால் சகோதரி என்ன தெரியுமா சொன்னாங்க, சகோதரி இது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக நினச்சி மற்றவங்களுக்கு செய்கிறத விட நாங்கள் வந்து கம்மியான விலைக்கே நாங்கள் வந்து செய்கிறோம் அப்படின்ற மாதிரி சகோதரி மிகப்பெரிய ஒரு மனசோட வந்து அவங்களும் அவங்களோட கணவரை வந்து என்கிட்ட பேசியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயமே எனக்கு வந்து முருகனே வந்து இதற்கான ஏற்பாடுகள் செய்த மாதிரி இருந்ததுங்க. ஏன்னா அந்த லைவ் பார்த்ததுக்கப்புறம் தெரியும், இதெல்லாம் நான் என்னால் வீடியோவில் எடுத்துகிட்டு இருக்க முடியுமா, எவ்வளோ என் ஃபோனே ஃபுல்லாக இருக்கும் போல இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இது எப்படி என்னால் வந்து வீடியோவில் எடுத்துருக்க முடியும். ஆனால் முருகன் நினைச்சிருக்காரு, இது ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த பூஜையானது நடக்க போகுது, நீ ஃபோனெல்லாம் எடுத்துலாம் மக்களுக்கு காமிக்காத, அதே சமயம் மக்கள் எல்லாரும் லைவ்ல பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது அதற்கு உண்டான வேலையை நான் உனக்கு ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த சகோதரி அவங்களா வந்து தான் லைவ் போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ நம்ம மைக்கும் வாங்கி வச்சிருக்கோம், ஒரு பூஜையானது நல்லா நிறைவாக மக்களுக்கு செய்து காமிச்ச மாதிரி இருக்கும், வரக்கூடிய மக்களும் வந்து ரொம்ப திருப்தியாக வந்து வந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. என்னுடைய கணவர்கிட்டையும் சொன்னதுமே சரி ஓகே நம்ம ஆரம்பிப்போம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து எல்லாமே முடிவாயிருச்சுங்க. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க, முக்கியமாக அதுதான் சொல்ல வரேன். எதனால் நான் அண்ணாமலையார் கரோகரா சொன்னேன்னா, இப்போ இந்த லைவ் போடக்கூடிய அவங்க வந்து திருவண்ணாமலையில் இருக்காங்க. திருவண்ணாமலையில் சனிக்கிழமை இருக்காங்க. அங்கேருந்து நேராக திருத்தணிக்கு வரணும். ஸோ அவங்களுக்கு வந்து ட்ராவல் சார்ஜும் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அவங்க சொந்த ஊர் வேற இன்னொரு இடம், அங்கேருந்து வரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டபுள் சார்ஜ் தான். இதுவுமே கூட எனக்கு ஈசன் அருளால் அவங்க அங்கே இருந்ததுனால தான் இங்கே வந்து உடனே லைவ் போகிறதுக்கும் ஒரு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் வந்தாச்சுங்க. இப்போ லைவ் போகிறதுக்காக ஃபோனை கையில் கொடுத்து எல்லா வேலையும் பார்க்குறோம், நெட்டு கிடைக்கவே இல்லை. ஒன்பது மணி வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம். மலையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நெட்ஒர்க்குமே வேலை செய்யவே இல்லை. அந்த மண்டபத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேலை செய்யலை. நெட்டுன்றது நீங்கள் வீட்டில் இருந்து பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், சுற்றிட்டு இருந்ததுமான்னு சொன்னீங்க. அப்போது நல்ல ஃபுல் நெட்ஒர்க் இருந்தால் மட்டும்தான் லைவ் ஆனது கனெக்ட் பண்ணி போட முடியும். ஒரு அரை மணி நேரம் அங்கேயே எங்களுக்கு டைம் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேற வாய்ப்பே இல்லை. வெளியே போய் நிற்கிறோம், உள்ளே போய் நிற்கிறோம், ஒரு மாதிரி பதட்டமாயிருச்சு. முருகா என்ன முருகா, நான் லைவ் போடுறேன்னு சொல்லிட்டேன், மக்களுக்கு நான் என்ன பதில் சொல்வேன், எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு இருப்பாங்களே, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாங்கள் மாட்டிட்டோமே, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல சாயப்பா அப்படின்னு பசஞ்சிக்கிட்டே இருக்கேன். அப்போ என்னன்னா நம்ம சத்திரம் எடுத்துருந்தோம்ல, அவர்கிட்ட போய் கேட்குறோம், ஐயா இங்கே என்ன நெட்ஒர்க் வந்து நல்லா வேலை செய்யும், சுத்தமாக எடுக்கலையே, நான் லைவ் போடணுங்க ஐயா அப்படின்றேன். இல்லைம்மா இங்கே நெட்டெல்லாம் அந்த அளவுக்கு எடுக்காதுங்கம்மா அப்படின்ற மாதிரி சும்மா சாதாரணமாக சொல்லிட்டாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, முருகா முருகான்னு நினச்சிட்டே இருக்கேன். அப்போ திடீர்னு வந்து என் கணவர் கேட்டார், ஐயா உங்ககிட்ட ஒய்ஃபை கனெக்ட் இருக்குங்களா அப்படின்னு கேட்டார். அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சார். யோசிச்சுட்டு இருக்குங்க அப்படின்னாரு. ஐயா கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கிட்டுமா, இந்த மாதிரி வேல்மாறல் பூஜை வந்து நடத்த போகிறோம். ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்ல கேளுங்க, அங்கே இது வரைக்கும் வேல்மாறல் பூஜை வேல் வழிபாடுன்றது அங்கே நடக்கவே இல்லை.
அந்த சத்திரத்து உரிமையாளர் வந்து முதல்ல கொஞ்சம் தயங்கி தயங்கி இருந்தார். ஆனால் வேல்மாறல் பூஜை முழுக்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம், அம்மா உங்கள் கையால் எனக்கு ஒரு வேல் கொடுத்தே ஆகணுமா அப்படின்னு வந்து வம்பு பண்ணி புத்தகமும் சேர்த்து அவர் வாங்கினார். அதனால சொல்லுவார், அதாவது அந்த வேல் பூஜைன்றது அவருக்கு தெரியல, அதனால ரொம்ப தயங்கிட்டு இருந்தவர் சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு கொடுத்தாரு. கொடுத்த உடனே நாங்கள் நெட்டு கனெக்ட் பண்ணுறோம், ஓரளவுக்கு எல்லாமே நெட்டு சரியாயிடுச்சு. அதுலேயுமே கூட ஸ்டார்டிங்லலாம் என்னோட குரல் மட்டும் தான் வந்திருக்கும், பதிவு வந்திருக்கு. அதில் அதுவுமே கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது கடவுள் செயலால் முழுமையான ஒரு லைவாக வந்ததே முருகன் இட்ட பிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு அந்த பூஜை நீங்கள் எல்லாரும் பார்த்து எவ்வளோ ஒரு பரவசம் அடைஞ்சிங்களே, அது எல்லாமே முருகன் நமக்காக இட்ட ஒரு பிச்சை அப்படின்னு கூட சொல்லலாம்.
உண்மையாகவே நடந்தது அதுதான். முருகன் நினைத்ததுனால தான் நம்ம எல்லாரும் வந்து எங்களால் லைவ் போட முடிஞ்சுது, உங்களால் பார்க்க முடிஞ்சுது. என்னென்னா இந்த பதிவெல்லாம் எடுத்து முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் தான் நான் அந்த சகோதரிக்கிட்ட பேசுகிற வாய்ப்பு கிடச்சிது. என்னம்மா எப்படி லைவ்லாம் போட்டதை பற்றி பேசும்போது, அக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அங்கே நெட்வொர்க்கே இல்லை அப்படின்றாங்க. அம்மா நெட்வொர்க் இல்லாமல் தான் நம்ம வந்து லைவ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அந்த பாயிண்ட் இருக்கும்ல, அதில் ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் இருக்கான். அதனால தான் அவங்க கணவன் மனைவி ஆனால் ரெண்டு பேருமே வெளியே தான் நின்றுட்டு இருந்தாங்க, வாசலுக்கு வெளியவே தான் நின்றுட்டு இருந்தாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, அந்த சிஸ்டம்லாம் இருக்குல்ல, அங்கே நிறைய குழந்தைங்கள்லாம் இருந்தது, ஓடி ஓடி வந்துட்டுருக்கு. அந்த அந்த ஒயர் அசங்க அசங்க லைவ் வந்து கட் ஆகிட்டே இருக்கான். அப்போது ஒரு ரெண்டு பெரியவருங்க பெரியவங்க வந்து வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பெரியவங்க வந்து அந்த இடத்துல அப்படியே அமர்ந்துட்டாங்களாம். அவங்கள தாண்டி குழந்தைங்க யாரும் அந்த சிஸ்டத்துக்கிட்ட போகவே இல்லையாம். அது மிகப்பெரிய ஒரு உதவியாக வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதா அந்த ரெண்டு பெரியவர் யாருன்னு? எனக்கு பாம்பன் ஐயாவும் என்னோட சாயும் தான் அங்கே இருந்திருக்காங்கன்றது என்னால் உணர முடியுது. நெட்வொர்க்கே இல்லாமல் லைவ் போட்டிருக்கோன்னா முருகனோடைய கருணையை நினச்சா நேற்று நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லைங்க. எனக்கு அழுகன்னா அழுக. ஐயா உங்களுடைய கருணைக்கு அளவே இல்லாத அளவுக்கு எப்பேற்பட்ட ஒரு ஒரு சாத்தியம் இல்லாததை சாத்தியப்படுத்திருக்கிறீங்க அப்படின்னு நினச்சி எத்தனை மக்கள் வந்து ரொம்ப ஆர்வாரப்பட்டீங்க. அந்த பூஜையை பார்த்துட்டு கண்ணீர் மல்க நீங்கள் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த சகோதரி வந்து அழுதுகிட்டே என்கிட்ட வந்து சொன்னாங்க, நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு, ஏன்னா வெளியவே நின்றுட்டு இருந்தாங்க, அந்த கஷ்டத்துக்கெல்லாம் மீறி நாங்கள் லைவ் போட்டதுக்கு எல்லா மக்களுடைய அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது எனக்கு மனசே நிறைஞ்சு போச்சுக்கா. ரொம்ப முருகன் வந்து இப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார் நான் கொஞ்சமே எதிர்பார்க்கலன்னாங்க. உண்மையாகவே மலைப்பாக இருக்குங்க அதை கேட்கும்போது. நெட்வொர்க் இல்லாமல் லைவ் போட்டிருக்கோங்க நாங்கள் அப்படின்னா முருகன் அருள் இந்த அளவுக்கு இருக்குது பார்த்துக்கோங்க. முருகன் இப்படின்னா ஈசன் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பாருங்கள்.
ஒரு வழியாக இந்த நெட்வொர்க் பிரச்சனையை முடிச்சுட்டு நான் இப்போ வேல்கிட்ட வரேன். ஓரளவுக்கு மக்கள் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் பூஜை ஆரம்பிக்கல அப்படின்னா ராதா சகோதரி வரல.
ஏங்க அவங்க பக்கத்தில் தானே இருக்காங்க, ஏன் அவங்க இவ்வளோ லேட் ஆச்சு, ஏன் வரல அப்படின்னா, அதாவது என்னன்னா நாங்கள் வீட்டிலேருந்து வந்தது நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து மாலை அர்ச்சனைக்கு தேவையானதில் அவங்கள தான் நான் வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். அதனால் அதை வந்து எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நம்ம கோயிலுக்கு வரணும் அப்படின்றது. அதனால தான் நாங்கள் அஞ்சு மணிக்கு வீட்டிலேருந்து புறப்பட்டு வந்தோங்க. எங்களுக்கு அவ்வளோ டைம் எப்படி ஆச்சுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எங்களை அங்கே போகவே விடலை முருகன். ஏன்னா இங்கே நெட்வொர்க் பிரச்சனைன்னு ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் நான் சமாளிக்கணும். இங்கே நாங்கள் சீக்கிரமாக வரவே தான் அவ்வளோ டிராஃபிக்கில் வந்து வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நான் நெட்வொர்க் பிரச்சனைக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. நான் இப்போ அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன்னு வைங்களேன், அப்போ இன்னும் டபுள் மடங்கு, அதாவது எல்லாரும் வந்து மக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் வரதே பதினோரு மணிக்கு வந்திருப்பேன். அப்போ முருகன் எப்படி கணக்கிட்டார் பாருங்க, என்னை அங்கே போகவே விடாத அளவுக்கு நேரடியாக நான் மலைக்கு வந்தாச்சுங்க. இப்போ சகோதரி வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட இருந்து ஒரு வண்டிங்க பைக்கு. அண்ணா என்ன பண்ணிட்டாரு, சத்திரத்துக்கு முன்னாடி ஏற்பாடு பண்ணோம் இல்லையா, தண்ணி வாங்கி வைக்கிறது, டீ வாங்கி வைக்கிறது, இந்த விஷயங்கள் பார்க்கணும்னு அண்ணா வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டார். இப்போ சகோதரி வரணும்னா பஸ்ஸு பிடிச்சி தான் வரணும். இவங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறாங்க. பஸ்ஸே வரல. பத்து மணி வரைக்கும் அவங்க பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நான் பத்து மணிக்கு மலையில இருந்துட்டு ஃபோனாக அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போதாங்க ஈசனுடைய அற்புதமே நடக்குது. என்னன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு தம்பி இருக்காரு. அந்த தம்பியோட ஞாபகம்லாம் இவங்களுக்கு இல்லை. அந்த தம்பியா எதர்ச்சியாக வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா என்ன பண்ணுறீங்க என்னன்னு கேட்குறாங்க. தம்பி இந்த மாதிரி நான் திருத்தணியில் வந்து வேல் பூஜை வச்சுருக்கோம், அது கிளம்பி ரெடியாக இருக்கிறேன், வண்டி எதுவும் வந்த மாதிரி இல்லை, எப்படி போகிறதுனே தெரியல அப்படின்னு இவங்க சொல்ல, அவ்வளோதானக்கா நான் வரேன், நான் வந்து உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து அந்த தம்பி சொல்கிறார். அந்த தம்பி யார் அப்படின்னா, நான் நான் ஆரத்தி எடுக்கும்போது பின்னாடி இருந்துட்டு அரோகரா போட்டுட்டு இருந்தாரா அந்த தம்பி தாங்க. அவர் தீவிர சிவன் பக்தர். உண்மையாக சொல்லணும்னா அவர் நந்தி மாதிரி வந்து உதவி செய்தாரு அப்படின்னு சொல்லணும். அந்த தம்பி வந்து சகோதரியை கூட்டிட்டு வரலன்னா உண்மையாகவே இன்னும் பூஜை நேரம் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஏன்னா பூஜைக்காக ஏற்பாடு செய்யறது அவங்க அவங்க வேறு சொல்றாங்க, நான் இல்லாமல் ஆரம்பிச்சிடாதீங்க, இதை நான் வரேன் நான் வரேன்றாங்க. அவங்களை விட்டுட்டு ஆரம்பிக்கவும் மனசு இல்லை. அதே சமயம் மாலை அர்ச்சனை பூ எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரொம்ப ஒரு ஒரு மாதிரி இக்கட்டாயிருச்சு. நான் எல்லாரும் சொன்னாங்க, ஏன் சிஸ்டர் நீங்கள் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னு. நான் என்ன பண்ண முடியும், இப்போ ஃபோனை கையில் வச்சுட்டு இருக்கேன். எல்லாரும் மெசேஜ், சிஸ்டர் இன்னும் லைவ் ஓப்பன் ஆகலை, லைவ் வரலன்றாங்க. லைவ்ல போனால் இன்னும் என்ன ஆச்சு, ஏன் வீடியோ வரலன்றாங்க. அப்போ எனக்கு எவ்வளோ ஒரு பதட்டமாக இருக்கும்ல. ஆனால் ஒரு வேல்மாறல் பூஜைன்றது சும்மா சாதாரணமாக நடத்திட முடியாது. எவ்வளோ சோதனைகள் பாருங்க. பத்து மணின்றது பதினொன்றரை மணி ஆயிருச்சு பூஜை ஆனதை ஆரம்பிக்கிறதுக்கு. அப்புறம் சகோதரி ஒரு வழியாக வந்துட்டாங்க. வந்த உடனே அழகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு வேல் எலுமிச்சை மழத்தை குத்தி அழகாக மாலை போட்டு அங்கே விபூதியால் அர்ச்சனை செய்து அந்த விபூதியெல்லாம் எடுத்துக்கிட்டு மண்ட மண்டபத்துக்கிட்ட வந்து நம்ம வேல்மாறல் பூஜையானதை நாங்கள் ஆரம்பிச்சோங்க. எவ்வளோ போராட்டம் பாருங்க, சும்மா சாதாரணமாக இல்லைங்க வேல்மாறல் பூஜை என்பது. பூஜையில் ஈசன் வந்து ரொம்ப விரும்பி கலந்துக்கிட்டாருன்றதுக்கு சாட்சியாக நம்ம அண்ணாமலையாரை சொல்லலாம். இப்போ வந்து அண்ணாமலையார் தீபம் வந்து ஏற்றி வச்சு அழகாக எரிஞ்சிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் திருவண்ணாமலை கோபுரம் அங்கே ஒரு சகோதரி வந்திருந்தாங்க. அழகாக என் கையில் கொடுத்தாங்க.
திருவாசகம், தேவாரம் இது எல்லாமே என் கையில் கையில் கிடைக்க கிடைக்க ஈசன் வந்து அங்கே வந்து பரிபூர்ணமாக அங்கே வந்து நின்று நமக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு உணர்வாக இருந்ததுங்க. வேலவனுக்கு வந்து நம்ம ஏலக்காய் மாலை போட்டோம்ல, எவ்வளோ அழகாக ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இப்போ நம்ம வந்து திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு வந்து நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் வந்து நிறைய பூஜைக்கான வேலைகள் நடக்கும்போது என்ன மாலை போடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணோங்க. முத முதல்ல நாங்கள் வந்து தாமரைப்பூ மாலை போடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணோம். ஆனால் அப்போ நாங்கள் வந்து விலையை கேட்டு விசாரிக்கும் போது அதிகப்படியான விலையாக இருந்தது. சரி, தாமரைப்பூ மா வேண்டாம், மல்லிப்பூவில் வந்து மாலை கட்டி வந்து அழகாக போட்டுருவோம், செண்டு மாலை மாதிரி போடுவோம் அப்படின்னு வந்து நாங்கள் முடிவு பண்ணோம். சரி, ஒரு தாமரையாவது வாங்கி அவர் தலைமையில அழகாக வச்சிடணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் எதுவுமே எங்களுக்கு அமையலை. அதாவது தாமரைப்பூ வந்து எங்களுக்கு வாங்கி வைக்கக்கூடிய அந்த வாய்ப்பே எங்களுக்கு அமையலை. சரி, அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ எனக்கு எலுமிச்சை மரம் வாங்கி நம்ம பூஜையில் வச்சு குழந்தை பாக்கியத்துக்காக வரவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்ல. அதனால என்ன பண்ணேன்னா, எலுமிச்சை மரம் வந்து நம்ம தட்டில் வாங்கி வைக்கிறத ஏன் நம்ம கோர்த்து மாலையாக போடக்கூடாது, அப்போ அதை எடுத்து நம்ம மக்கள் கொடுத்தா அது எவ்வளோ வந்து ரொம்ப அருப்பிரசாதமாக இருக்கும் இல்லையா அப்படின்னு நினச்சி நாங்கள் எலுமிச்சை பழம் மாலை போட்டிருந்தோம். அதெல்லாம் வந்த பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சப்போ தான் சரியான ஆர்கனைஸ் வந்து சரியாக செய்ய முடியல. ஏன்னா முத முதல்ல நம்ம லைவ் போடுறதுனால ஒரு சில பதட்டமான சூழ்நிலையும் வந்து மக்கள் வந்து செய்துட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வேலவன் மீது ஒரு ஆசை, நம்ம பூஜையில் வச்சு உனக்கு கொடுக்க மாட்டாங்களா, நம்மளுடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து போகாதான்னு எல்லா மக்களுக்குமே இருக்கக்கூடிய ஒன்று தான். மக்களையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அதை நம்ம எல்லாருமே வந்து பொறுமையாக இருந்து வாங்கியிருந்தா எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிருக்கும். ஏன் சொல்ல வரேன்னா, ராதா சகோதரி வந்து வந்திருந்த எல்லாருக்கும் மஞ்சள் குங்குமத்தோட மஞ்சள் கயிறு வாங்கி வச்சிருந்தாங்க. அது ஆறு படைக்கும் உரிதான சஷ்டி கவசம் புத்தகம் வந்து வச்சிருந்தாங்க, திருவாசகம் வச்சிருந்தாங்க. இது எல்லாமே அழகா வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாம். நாமளும் வந்து சஸ்திரபந்தம், வேல், அப்புறம் அர்ச்சனை செய்து எல்லா பூ, விபூதி பிரசாதம்னு எல்லாருக்கும் கை நிறைய கொடுத்து அனுப்பணும்னு நினைச்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் எல்லாமே கொஞ்சம் சொதப்பலாக தான் போய் முடிஞ்சுது. ஆனால் யார் யாருக்கு என்ன கிடைச்சதோ தெரியல. ஆனால் முருகனோட அருள் வந்து எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ சகோதரி வந்து சஷ்டி கவசம் வந்து கொடுத்தாங்க, ஆறு படைக்கும் உண்டானது அப்படின்னு சொன்னல, அது மிகப்பெரிய ஒரு மிராக்கள் இருக்குது. நான் அதை அப்புறம் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். பூஜையெல்லாம் நல்லா நிறைவாக முடிஞ்சதுல நம்ம எல்லாரும் கேட்குறதா முருகன்கிட்ட வந்து கேட்குற ஒரு கேள்விதான், முருகா நான் செய்த பூஜையானதை நீ ஏற்றுக்கிட்டியா? மக்கள் எல்லாருக்கும் நீ அருள் கொடுத்த எல்லாமே எனக்கு தெரியும், இருந்தாலும் எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து நான் செய்த பூஜை முறையை நீ வந்து ஏற்றுக்கிட்ட அப்படின்னா நீ எனக்கு ஏதாவது ஒரு பரிசு ஏதோ ஒன்று நீ கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து அடுத்தது சாமியை பார்க்கறதுக்கு அவருக்காக ஏலக்காய் மலையெல்லாம் வாங்கி வச்சிருந்தால இது எல்லாத்தையும் அழகாக எடுத்துக்கிட்டு நாங்கள் ஐயனை பார்க்கறதுக்கு பூஜையெல்லாம் முடிச்ச நேரம் கிளம்பி போகிறாங்க. அப்போது என்னன்னா நான் வந்து கேட்குறேன் முருகர்கிட்ட, அப்போ என்ன நான் கேட்டேன்னா, முருகா நான் வந்து உனக்கு தாமரை பூ மாலை செய்து போடணும்னு ஆசைப்பட்டேன், ஒரு தலையில் ஒரு பூவாவது வைக்கணும்னு நான் நினச்சேன். வந்த மக்கள் கூட நிறைய பூக்கள் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதை முக்கியமாக உங்களுக்கு சொல்லலைங்க, அர்ச்சனைக்காக செய்யறதுக்கு நாங்கள் கொஞ்சம் பூ தான் வாங்கியிருந்தோம். ஆனால் நான் ஒரு ஒரு பூவாக தான் அர்ச்சனை போடேன்.
ஒரு ஒரு பூ தான் அர்ச்சனை போடக்கூடிய இருக்க சூழ்நிலை இருக்குமோன்னு நான் நினச்சேன். ஆனால் ஐயன் வந்து கூட கூடியா பூ வந்து கொடுத்து அவ்வளோ பூ வந்து அர்ச்சனை செய்யறதுக்காக அங்கே வாய்ப்பை வந்து கொடுத்தாங்க. மக்கள் நிறைய பேர் கொண்டு வந்ததில் நல்லா அலம்பார வந்து முருகனுக்கு வந்து பூக்களால் அர்ச்சனை செய்து முடித்தோம். அப்போது நான் நினைக்கிறேன், ஒருத்தர் கூட ஏன் தாமரை பூவை வாங்கிட்டு வரல அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளே ஓடிச்சு. சரி, நாம் இப்போ சாமியை பார்க்க போகிறோம், அப்போ அங்கே கண்டிப்பாக தாமரை பூ ஐயன் வந்து வச்சிருப்பாரு. நான் என்ன நினச்சேன்னா, அதுலேருந்து ஒரு இதழாவது என் கைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த பூஜையை நீங்கள் நிறைவாக வந்து ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இரு சந்தோஷம் எனக்கு இருக்கும் முருகா, எப்படியாவது எனக்கு ஒரே ஒரு தாமரை பூ மட்டும் கொடுத்துரு முருகா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏலக்காய் மாலை ஏலக்காய் மாலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் கோவிலுக்கு போகிறோம். இப்போது நாங்கள் ஐயனை பார்க்கறதுக்காக போகக்கூடிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நாலு முப்பது. அந்த நேரமும் சரியான கூட்டம், நூறுரூவா டோக்கன்லேயும் வந்து சரியான வரிசை நிற்குது. வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம தர்ம தரிசனம் போவோம், அதுலேயே வந்து நம்ம சாமியை போய் பார்த்துருவோம், ஐயனை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் வரிசையில் நிற்கிறோம். கூட்டம் கொஞ்சம் நெரிசல் அதிகமாக தான் இருக்குது, வரிசையில் நின்றுட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவில் நிர்வாகத்தை சார்ந்தவரே வந்து ஐயனுக்கு அர்ச்சனை செய்த வில்வம் வந்து ஒரு பேக்கெட் போட்டு ஒரு இடத்துல வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்கள் கிராஸ் பண்ணும்போது நான் வந்து தட்டில் வந்து ஏலக்காய் மாலையெல்லாம் வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, அம்மா இது நீங்கள் சாமிக்கு போகிறதுக்கு கொண்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க. அப்போ அந்த அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அம்மா இந்த மாலையெல்லாம் வந்து நம்ம கொண்டு போகிறீங்க அப்படின்னா எப்படியும் உள்ள கருவறையில் போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லைம்மா, ஆனால் வெளியே இருக்கக்கூடிய உற்சவருக்கு போடுவாங்க, அதே சமயம் வந்து நீங்கள் போட்டு எங்களுக்கு வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போயிடுங்க, அப்படி இல்லைன்னா ஐயர்தமாக எடுத்துப்பாங்கன்னு அவர் சொல்கிறாரு. எங்களுக்கு வந்து என்னென்னா, கோவில் நிர்வாகத்தில் இருக்கிறவரு எப்படி இதை சொல்லுவாங்க அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அங்கே சொன்னதே முருகன் தான் அப்படின்னு வந்து அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு புரிய வந்துச்சு. சரின்னு நாங்கள் கையில் மாலையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து வரிசையில் நின்றுட்டு போகும்போதே அரை ஒரு அகோஷம் போட்டுக்கிட்டே போனோம். இப்போ இதிலிருந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. திருத்தணி தலத்துக்குரிய சிறப்புகள் வந்து நான் லைவ்ல சொல்லியிருந்தேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்னும் நேரமின்மை காரணமாக வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் என்னால் உங்களுக்கு வந்து சொல்ல முடியாமல் போயிடுச்சு. என்ன அப்படின்னா, சூரனை வதம் செய்த பிறகு முருகப்பெருமானுக்கு வந்து இந்திர பகவான் வந்து தெய்வயானி தாயாரை வந்து திருமணம் செய்து வைக்கிறார் இல்லையா? அப்போ சீர்வரிசையா இந்திரனிடமிருந்து ஐராவதம் எனக்கூடிய யானை வந்து முருகப்பெருமானுக்கு கல்யாண சீர்வரிசா வந்து கொடுத்துட்டாங்க. அப்படி அவருக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஐராவதத்தை இவர் வந்து கல்யாண சீர்வரிசையா வந்து முருகருக்கு கொடுத்துட்டாரா? அப்ப என்ன ஆகுதுன்னா, அவரிடம் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் அவர் இழந்துட்டாரு.
அப்போது இந்திர பகவான் வந்து ஐயனை ஆடி கிருத்திகை என்று வழிபட்டதன் பேரில் ஐயனுடைய கருணையால் ஐராவத யானையானதை இந்திரலோகம் பார்த்தவாறு திருப்பி நிறுத்துறது. அதாவது ஐயனுடைய வாகனமாக இங்கே வந்து ஐராவதம் தான் இருக்கும். இது கொடிமரத்துடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்திர பகவானே முருகப்பெருமானை வணங்கி தான் அவர் வந்து இழந்த செல்வத்தை பெற்றாருன்றதுனால நாமும் திருத்தணி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா சகல செல்வத்தோடு வந்து நீடூழி வாழ்வோன்றது ஐதீகம். இதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் சொல்ல முடியாத ஒரு வாய்ப்பாயிருச்சுங்க. சாமியை பார்த்துட்டு வெளியே வரோம். வெளியே வரும்போது எப்படியாவது நான் வீடியோ பதிவிலையாவது இதை நான் சொல்லிடணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற நேரம் ஒருத்தர் வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து விற்றுட்ருக்காரு. சாமி ஃபோட்டோங்கெல்லாம் விற்றுட்ருப்பார்ல. ஆனால் நான் சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரமே ரெண்டு யானை படத்தை தூக்கி இப்படி காமிக்கிறாருங்க.
இப்படி காமிக்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. உடனே உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்தேன். இதெல்லாம் வந்து நான் சொல்லணும் மக்களுக்கு. ஏன்னா எவ்வளோ ஒரு ஒவ்வொரு விஷயமும் மனசுக்குள்ளே நினைக்கிறதே ஐயன் வந்து இதை என் மக்களுக்கு நீ சொல்லு அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி இருந்ததுங்க. சரி, நீங்கள் யாரெல்லாம் அந்த ஐராவத யானையை தொட்டு பார்த்துருக்குறீங்க? ஐயன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருங்க. நான் கோவில் அப்படியே ஓரமாக தானே அந்த வரிசையானது போகும். ஆனால் திடீர்னு ஒரு கேட் ஆனதை ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணதும் பல மக்கள் வந்து அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
வேற ஒரு பாதையில் வந்து ஓடினாங்க. ஏன் அந்த பக்கம் போகிறாங்கன்னு அப்படின்னு தெரியல எங்களுக்கு. சரி நாங்கள் போகிறோம். நான் போகும்போது தான் தெரியுது, நாங்கள் போகிற வழி பாதை வந்து கரெக்டாக கொடிமரத்துக்கிட்ட இருந்து இப்படி நேரடியாக போகிற மாதிரி அந்த பாதையை வந்து திறந்து விட்டுருக்காங்க. அப்போ தான் அந்த ஒரு கணம் வந்து நாங்கள் யோசிக்கிறேன், நாம் இந்த ஐராவதத்தை பற்றி நம்ம இவ்வளோ வந்து விஷயங்கள் நம்ம சொல்லணும்னு வந்தோமே, அந்த ஐராவத பக்கத்தில் தான் நான் வந்து நிற்கிறேன். ஒரு நிமிஷம் அங்கே பிள்ளையார் வர சின்னதாக அழகாக வந்து இருப்பார். அங்கே போனதும் எனக்கு வந்து பிள்ளையாரை தொட்டு வணங்கினேன், ஐராவதத்தை தொட்டு வணங்கிட்டு கொடிமரத்துக்கிட்ட நின்று ரொம்ப மன நிறைவான ஒரு பூஜையை வந்து எனக்கு செய்து கொடுத்த ஒரு பாக்கியம் வந்து இருக்கு ஐயனே அப்படின்னு சொல்லி வந்திருந்த எல்லா மக்களுடைய வேதனைகளை தீர்த்தரலும் ஐயனே அப்படின்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிட்டு இப்படி திரும்புகிறேன். ஏன்னா இதில் பெரிய ஒரு அற்புதம் என்னென்னா, நான் அந்த வரிசையில் வந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த நம்ம ஐராவதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருந்து பார்க்குற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் ஐயனுடைய கருணையால் அந்த நீ இவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்லணும்னு நினைச்சல, உனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்குறேன் பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தொட்டு வணங்கக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சிது. அதை பார்த்துட்டு திரும்ப வந்து சாமியை பார்க்க போகிறோம்.
ஐயனுடைய தரிசனம் எப்படி கொடுத்தாரு, அதோட எனக்கு தாமரை பூ கொடுத்தாரா இல்லையான்றதுல நம்ம நாளைய பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.